வணக்கம். பத்திரப்பதிவு சம்பந்தமாக ஒரு முக்கியமான நடவடிக்கை, ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து பதிவுத்துறை எடுக்க இருப்பதாக சமீபத்திய அனைத்து செய்தித்தாள்களிலும் வந்திருக்கிறது. அது என்ன நடவடிக்கை என்பதை பற்றி மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கேமராக்கள், அதாவது ஐந்து கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த கேமராக்கள் வாயிலாக டிஐஜி அலுவலகம் மற்றும் பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் வந்து நேரடியாக லைவாக நேரலையாக சார்பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவின் போது என்னென்ன நடக்கிறது அப்படிங்கிறத நேரடியாக லைவாக பார்ப்பாங்க. இந்த கேமராக்கள் வாயிலாக சார்பதிவாளர் அலுவலகங்களில் பொதுமக்களை தவிர, பத்திரப்பதிவு செய்ய வரக்கூடிய பொதுமக்களை தவிர வெளியாட்கள், தரகர்கள் நடமாட்டம் இருக்கிறதா அப்படிங்கிறத கண்காணிப்பாங்க. இப்போது இதுல தான் ஒரு புதிய அப்டேட் வர இருப்பதாக சமீபத்திய அனைத்து செய்தித்தாள்களிலும் தகவல் வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, சார்பதிவாளர் அலுவலகங்களில் என்னென்னலாம் பேசுறாங்க அப்படிங்கிறதை கேட்கக்கூடிய, குரல்களை பதிவு செய்யக்கூடிய நவீன கருவிகளை சார்பதிவாளர் அலுவலகங்களில் பொருத்தப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதன் மூலமாக பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் வந்து சார்பதிவாளர் அலுவலகங்களில் என்னென்னலாம் பேசுறாங்க அப்படிங்கிறத நேரடியாக நேரலையாக கேட்க முடியும். இதன் மூலமாக பொதுமக்கள் யாரு, வெளியாட்கள் யாரு, தரகர்கள் யாரு என்பதை துல்லியமாக கேட்டறிந்து பதிவுத்துறை தலைமை வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். உண்மையிலேயே இது வரவேற்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான்.